நள்ளிரவு நேரம் கருமேகங்கள் நிலவை மறைத்திருக்க உலகம் ஒரு பெரும் இருளில் மூழ்கியிருந்தது. எதிர்பாராத பேரழிவுகள் பூகம்பங்களாகவும் சுனாமிகளாகவும் எரிமலை வெடிப்புகளாகவும் பூமியை உலுக்கிக் கொண்டிருந்தன. மனிதகுலம் திகிலில் உறைந்திருந்தது. இது ஏதோ ஒரு விபத்து அல்ல, இது ஒரு மர்மமான திட்டத்தின் ஒரு பகுதி என்பதை ஒரு சிலர்தான் உணர்ந்திருந்தார்கள். அகில உலகத்திலும் தீமை தனது கோரப்பிடியை இறுக்கிக் கொண்டிருந்தது. பல நூறு ஆண்டுகளாக ரகசியமாகச் செயல்பட்டு வந்த ஒரு கொடிய அமைப்பு பண்டைய தீர்க்கதரிசனங்களை ஆராய்ந்து வந்தது. நான்கு காற்றுகளின் சக்தியை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து பூமியை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு செல்ல அவர்கள் சதி செய்தனர். பூமிக்கோ சமுத்திரத்திற்கோ மரங்களுக்கோ எந்த பொல்லாப்பையும் செய்யாதிருங்கள் என்று அத்தியாயத்தில் கூறப்பட்டிருக்கும் செய்தி அந்த அமைப்பிற்கு ஒரு எச்சரிக்கையாக இருந்தும் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. இந்த அமைப்பின் தலைவன் டாக்டர் ஸ்க்ரல்லி ஒரு பிரமாண்டமான ஆய்வகத்தில் தனது சதி திட்டங்களை வகுத்தான். அவரது ஆய்வகம் அழிந்து போன சில கொடிய விலங்குகளை மரபணு மாற்றம் செய்து அவற்றை மேலும் பயங்கரமான உயிரினங்களாக மாற்றியிருந்தது. அவைகள் பூமியில் அராஜகத்தை நிலைநிறுத்த அனுப்பப்பட்டன. பெரிய கோரை பற்கள் கொண்ட ஓநாய்கள், விஷம் கக்கும் பாம்புகள் மற்றும் வானில் வட்டமிடும் பிரமாண்டமான கழுகுகள் நகரங்களுக்குள் புகுந்து மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பின. அவற்றின் ஒவ்வொரு பார்வையிலும் மிரட்டலும் மரண அச்சமும் நிறைந்திருந்தது. இந்த இருண்ட நேரத்தில் உலகின் பல்வேறு மூலைகளிலிருந்தும் விசுவாசமுள்ள ஒரு குழுவினர் ஒன்றிணைந்தனர். அவர்கள் உயிர்த்தெழுந்தவரால் முத்திரையிடப்படும் தேவரின் ஊழியர்கள் என்ற தீர்க்கதரிசனத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். இவர்களுக்கு தலைமை தாங்கியவர் எலியாஸ், ஒரு அமைதியான ஆனால் தைரியமான இளைஞன். இவன் தனது இளமை காலத்திலிருந்தே பண்டைய எழுத்துக்களை படித்து பூமியை அச்சுறுத்தும் ஆபத்தை பற்றி அறிந்திருந்தான். எலியாஸ் மற்றும் அவரது குழுவினர் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வந்த கொடிய விலங்குகளின் தாக்குதல்களிலிருந்து மக்களை பாதுகாக்க போராடினர். அவர்கள் விலங்குகளின் பலவீனமான புள்ளிகளைக் கண்டறிந்து அவற்றை தாக்கும் உத்திகளை வகுத்தனர். ஆனால் இது வெறும் விலங்குகளுக்கு எதிரான சண்டை அல்ல, இது தீமையின் ஆவிக்கு எதிரான போராட்டம் என்பதை அவர்கள் உணர்ந்திருந்தனர். டாக்டர் ஸ்க்ரல்லியின் ஆய்வகத்தின் இருப்பிடம் ஒரு மர்மமாகவே இருந்தது. எலியாஸ் மற்றும் அவரது குழு பல தடயங்களை பின்தொடர்ந்து ஒரு பழமையான மலைக்கோட்டையில் அந்த ஆய்வகம் மறைந்திருப்பதை அறிந்தனர். கோட்டைக்குச் செல்லும் பாதை ஆபத்து நிறைந்ததாக இருந்தது. சுற்றிலும் புதைமணல்களும் விஷச்செடிகளும் அதை காவல் காத்த மரபணு மாற்றப்பட்ட விலங்குகளும் இருந்தன. ஒவ்வொரு அடியும் ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த தருணமாக அமைந்தது.
ஒரு தவறு உயிருக்கே ஆபத்தாகிவிடும். இறுதியாக அவர்கள் ஆய்வகத்தை அடைந்ததும் உள்ளே ஒரு பெரும் சண்டை நடந்தது. டாக்டர் ஸ்க்ரல்லியின் சதித்திட்டம் காற்றுகளை பிடித்து அழிவின் சக்தியை உலகிற்கு விடுவித்தல் என்பதாக இருந்தது. நான்கு தேவதூதர்கள் காற்றின் சக்தியை பிடித்து வைத்திருப்பதை பற்றிய குறிப்பு அவரது திட்டத்திற்கு முரணாக இருந்தது. எலியாஸ் குழுவினரால் நான்கு காற்றுகளின் முத்திரைகள் உடைக்கப்படுவதற்கு முன்பே, அந்த காற்றுகள் தேவதூதர்களால் கட்டுப்படுத்தப்படுவதற்கு முன்பே டாக்டர் ஸ்க்ரல்லியை தடுக்க வேண்டியிருந்தது. சண்டையின் உச்சகட்டத்தில் எலியாஸ் மற்றும் டாக்டர் ஸ்க்ரல்லி நேருக்கு நேர் சந்தித்தனர். டாக்டர் ஸ்க்ரல்லி தனது விஞ்ஞான பலம் மற்றும் பயங்கரமான விலங்குகளைக் கொண்டு எலியாஸை அச்சுறுத்தினான். ஆனால் எலியாஸ் தனது அன்பையும் நம்பிக்கையையும் ஆயுதமாக பயன்படுத்தினான். அவன் ஸ்க்ரல்லியிடம், பூமியை அழிக்க நினைக்கும் இந்த சக்தி உங்களையும் அழிக்கும் என்று கூறினான். பன்னிரண்டு கோத்திரங்களிலிருந்தும் முத்திரையிடப்படும் பதினான்கு நான்கு பூஜ்ஜியம் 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 பேர் பற்றிய அத்தியாயத்தின் செய்தி நம்பிக்கை இழக்காத மனிதர்களைப் பற்றியது என்பதை எலியாஸ் விளக்கினான். எலியாசின் வார்த்தைகள் ஸ்க்ரல்லியை சலனப்படுத்தின. இருப்பினும் ஒரு பயங்கரமான விஷப்பாம்பு எலியாசை தாக்க வந்தது. அப்போது எலியாசின் குழுவைச் சேர்ந்த ஒருவன் தனது உயிரை பணயம் வைத்து அந்த பாம்பை பிடித்து எலியாசை காப்பாற்றினான். இந்த தியாகமும் அன்பும் ஸ்க்ரல்லியின் மனதை உருக்கியது. அவன் தனது தவறை உணர்ந்து தனது திட்டத்தை கைவிட ஒப்புக்கொண்டான். டாக்டர் ஸ்க்ரல்லி தனது கொடிய விலங்குகளை திரும்ப அழைக்க அவற்றின் கட்டுப்பாட்டுச் சங்கிலிகளை அறுத்தெறிந்தான். பூமியில் பீதியை ஏற்படுத்திய கொடிய விலங்குகள் மெதுவாக அமைதியடைந்தன. நான்கு தேவதூதர்களும் காற்றுகளை விடுவிக்க தயாராக இருந்தனர். பூமியின் மீதான மிரட்டல் நீங்கியது. சூரியன் மெதுவாக உதிக்கத் தொடங்கியது. அதன் கதிர்கள் இருண்ட உலகிற்கு ஒரு புதிய நம்பிக்கையை வழங்கின. திருவெளிப்பாடு ஏழில் கூறப்பட்டிருந்தபடி மகா உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள் இனி நிம்மதியாக இருக்கலாம். பூமியில் ஏற்பட்ட பெரும் அழிவுகளுக்குப் பிறகு மக்கள் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பத் தொடங்கினர். எலியாஸ் மற்றும் அவரது குழு மக்களின் ஹீரோக்களாக கொண்டாடப்பட்டனர். இந்தக் கதை திகிலையும் சஸ்பென்ஸையும் கொடிய விலங்குகளின் மிரட்டலையும் உள்ளடக்கியது. அதே சமயம் அன்பு, தியாகம் மற்றும் நம்பிக்கையின் சக்தி எப்படி மிகப்பெரிய தீமையையும் வெல்லும் என்பதையும் காட்டுகிறது.